sivakarthikeyan சில வார்த்தைகள் பயன்படுத்துறாரு. அது டைரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா dhanush அவர்களை தாக்கி பயன்படுத்துறதா வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு.
நீங்கள் ஏன் dhanush திட்டுறாருன்னு சொல்கிறீங்க? dhanush அவரை தூக்கி விட்டார். அறிமுகப்படுத்துவதற்கு மட்டும்தான் ஒரு ஆள் தேவை, நிற்கிறதுக்கு அவங்க திறமை தேவை. கொட்டுக்காளியில் வந்து சூரிய கதாநாயகனாக போட்டிருக்காரு. உடனே நான் தான் வந்து சூரிய ப்ரொமோட் பண்ணேன்னு சொல்ல முடியுமா? எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, என்னையும் அவர் கொண்டு வந்தார், அவர் கொண்டு வந்தார். அவருக்கு பிடிக்கல, அவர் மறுப்பு தெரிவிக்கிறது. அவர் பேரை சொன்னால் தான் நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். அதை போய் டைரெக்டாக அவர் dhanush சொன்னார், பாண்டியராஜ் சொன்னார் அப்படின்னு சொல்ல முடியாது.
அப்போ dhanushக்கும் sivakarthikeyaனுக்கும் எந்த ஒரு மனஸ்தாபமும் கிடையாது, எந்த ஒரு போட்டியும் கிடையாதுன்றீங்களா?
ஆமாம், அதை அப்போவே சொல்லிட்டார் dhanush.
அப்புறம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லரையும் அயலானையும் ஒரே டைமில் ரிலீஸ் பண்ணார்?
அவர் ரேஞ்சுக்கு போயிட்டார். அவர் கருத்தை சொல்லலாம்.
அப்போ அவர் அந்த தலகணத்துக்கு வந்துட்டாருன்றீங்க.
தலைக்கணல் அது பேர் திறமை.
மிஸ்கின் அவர்கள் இந்து மேலே அவருக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு வன்மம், அந்த அந்த கோபம் எதற்கு?
அவர் லூசுனமாக ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பார்.
இப்போ பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் ஹோஸ்ட் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
போன பிக் பாஸ்லேயே அவருடைய பேர் கெட்டு போச்சு. ரசிகர்கள் மத்தியிலையும் கெட்டு போச்சு, பிக் பாஸ் மத்தியிலையும் கெட்டு போச்சு. பிக் பாஸும் கமல்ஹாசன் சொன்னது கேட்கல.
இப்போ அந்த இடத்துல வந்து எஸ்டிஆர் அவர்களையும் நயன்தாரா அவர்களையும் ஹோஸ்ட் பண்ண போகிறதா வந்து பதிவு பண்ணுறாங்க.
அதாவது யார் ஃப்ரீயாக இருக்காங்களோ அவங்க ஹோஸ்ட் பண்ணுவாங்க. நயன்தாரா வந்து சும்மா இவங்களா கிளப்பி விட்ட பீதி. அவங்க பிக் பாஸ்லேருந்து நயன்தாராவை கூப்பிடவே இல்லை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இன்னொரு விஷயம் ரொம்ப கான்ட்ரவர்சியாக பேசப்படுறது என்னன்னா sivakarthikeyanோட அந்த ஒரு வார்த்தைகள் தான். அது கொட்டுக்காளியோட ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா sivakarthikeyan சில வார்த்தைகள் பயன்படுத்துறாரு. அது டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா dhanush அவர்களை தாக்கி பயன்படுத்துறதா வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க ஒரு பத்திரிகையாளரை?
நீங்கள் ஏன் dhanush திட்டுறாருன்னு சொல்கிறீங்க? dhanush அவரை தூக்கி விட்டார்.
அவர் தானே 3 படம் மூலியமா அவர் மெரினா படத்தில் அவர் ஹீரோவாக அறிமுகமானார்.
அட போங்கய்யா, பாண்டியராஜ். ஆமாம்,
ஆனால் dhanushோட எதிர்நீச்சல் அவர் ப்ரொடியூஸ் பண்ண படத்தில் தானே இவர் ஹீரோவாகவே அறிமுகமானார். ஒரு
கிடையாது. இல்லை இல்லை, நான் என்ன, நீங்கள் புரியாமல் பேசாதீங்க. கமலஹாசன் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் என்னங்க பாலச்சந்தர் பேச்சை கேட்க மாட்டீங்க, அவர் தானே உங்கள் குருன்னு கேட்டதுக்கு நீங்கள் தான் விவரம் தெரியாமல் பேசுகிறீங்க. எனக்கு எல்கேஜியில் அவர் வந்து குருவாக இருந்தார், நான் இப்போ கிராஜுவேட்டு அப்படின்னாரு. அதனால தான் பாலச்சந்தரே கமலஹாசனுடைய அறிவு திறமை, நடிப்பு திறமை புரிஞ்சுக்கிட்டு அவர் தயாரித்த படத்தையே எஸ்பி முத்துராமன் டைரக்ட் பண்ண வச்சார். பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணலையே ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும். ஏன்னா ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. ஸோ அவர் வந்து குரு, குருன்னா குரு ரேஞ்செலாம் இருப்பார். குரு என்ன படிச்சிருக்காரு, குரு அதுக்கப்புறம் படிக்க முடியுமா? அதை சொன்னார். அதே மாதிரி யாரும் யாரையும் தூக்கி விட முடியாது. இப்போ நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் வந்து பராசக்தியில் நடிகர்கள் வந்து அறிமுகப்படுத்தி வச்சார். ஒரு வருஷம் கழிச்சு வர போகிறாரு நடிகர் சிவாஜி கணேசன். அவர் நல்ல நேரம் இருந்ததுன்னா. அதனால் அவர் தான் நேஷனல் பிக்சர்ஸ் முதலியார் இல்லைன்னா பராசக்தி கணேசன் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஏங்க, அவங்கவுங்க அதாவது அறிமுகப்படுத்துவதற்கு மட்டும்தான் ஒரு ஆள் தேவை, நிற்கிறதுக்கு அவங்க திறமை தேவை. இப்போ எத்தனையோ பேர் இப்போ ஏஎம் ரத்னம் பையன் நடித்தார் செல்வராம் படத்தில், ஒரு படம் தான் ஓடிச்சு, அதுக்கப்புறம் திறமை இல்லை. அப்போது அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் இருந்தாருன்னா திறமை உள்ளவன் நிற்க முடியும். திறமை உள்ளவன் அடுத்து வேற ஒருத்தர் கூட அறிமுகப்படுத்தலாம். அது ஒன்றும் அதுக்காக நான் தான் அறிமுகப்படுத்தினேன். நான் இன்னும் சொல்ல போனால் அப்போ அந்த டைமில் பேட்டியிலேயே நான் வந்து sivakarthikeyan அறிமுகப்படுத்தினேன்னு சொல்லவே மாட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பாருங்கள், சில வருடங்கள் அவர் என்னையே ஓவர்டேக் பண்ணிவார் sivakarthikeyan. சொன்னவர் dhanush. நீங்கள் அதை மாறி மாறி பேசுகிறீங்க.
அப்போ இவர் யாரை குறிப்பிட்டு அதை பதிவு பண்ணாருன்னு கேட்குறேன். அந்த வார்த்தையை அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன?
ஏங்க அதுக்கு?
அதுவும் கொட்டுக்காளியோட ஆடியோ லான்ச்சில்.
ஆமாம், கொட்டுக்காளியில் வந்து இப்போ அவர் சூரிய கதாநாயகனாக போட்டிருக்காரு. உடனே நான் தான் வந்து சூரிய ப்ரொமோட் பண்ணேன்னு சொல்ல முடியுமா? நான் அதே மாதிரி தான் அவரும் மெரினாவில் நடிச்சிட்டார், அதுக்கப்புறம் தான் இவர் கொண்டு வந்தார்.
அதுக்கு முன்னாடி அதுதான் ஹீரோவை நடிச்சிட்டாரு. அதை தான் சொல்கிறேன். அப்போ இந்த ரெண்டு இடத்துலையுமே அந்த பேச வேண்டிய வார்த்தைகள் தேவையில்லை இல்லை, அவசியம் இல்லை இல்லை.
ஏங்க அவசியம் இருக்குது. எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க என்னையும் அவர் கொண்டு வந்தார், அவர் கொண்டு வந்தார். அவருக்கு பிடிக்கல, அவர் மறுப்பு தெரிவிக்கிறது. அதில் எந்த அவர் பேரை சொன்னால் தான் நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். மறைமுகமாக சொன்னால் ஒன்று சொன்னால் நூறு புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அதை போய் டைரெக்டாக அவர் dhanush சொன்னார், பாண்டியராஜ் சொன்னார் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி பார்க்க போனால் 12 கோடி ரூபா நஷ்டத்தை 12 கோடி ரூபா கட்டிய கடனை அன்பு செழியன் தான் கொடுத்தாரு. அன்பு செழியனால தான் dhanush இன்றைக்கி நிற்கிறாருன்னு சொல்ல முடியுமா? அவர் அந்த 12 கோடி ரூபா அடைச்சிட்டார்ல, அது மாதிரி தான்.
அப்போ dhanushக்கும் sivakarthikeyaனுக்கும் எந்த ஒரு மனஸ்தாபமும் கிடையாது, எந்த ஒரு போட்டியும் கிடையாதுன்றீங்களா?
ஆமாம், அது அப்போவே சொல்லிட்டார் dhanush.
அப்புறம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லரையும் அயலானையும் ஒரே டைமில் ரிலீஸ் பண்ணாரு?
ஏங்க
இல்லை போட்டி இல்லைன்னா அந்த இடத்துல
அதெல்லாம் ஏன் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் ஒரே எத்தனை படம்
அவங்க போட்டி போட்டுக்கிட்டாங்க. திரைத்துறையில் அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருந்துச்சு.
அதே மாதிரி ஆரோக்கியமான போட்டி சினிமாவில் இருக்கணும். அதான் அவர் எனக்கு, அதாவது கமலஹாசன் வந்து ரஜினிகாந்த் சீனியர் தான், ரெண்டு பேரும் படம் போட்டி போடலையா? போட்டி போடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கான்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சரி ரிலீஸ் பண்ணுங்கிறாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் என்ன தப்பு கண்டுபிடிக்கிறது இருக்குது? ஏன் எம்ஜிஆர் சிவாஜி நண்பர்கள் தான், அண்ணன் தான் சொல்லுவார் சிவாஜி கணேசன் எம்ஜிஆரை. அவர் படம் ரெண்டு பேரும் மோதலையா? அது மாதிரி தான் இந்த அஜித்தும் விஜயும் நண்பர்கள் தான், எத்தனை படம் ஒரே நாளில் வந்திருக்கு? அது அப்படி சொல்ல முடியாது. எந்த படமும் எந்த நடிகரோடையும் மோதலாம்.
ஆனால் dhanushோட ரசிகர்கள் எல்லாருமே sivakarthikeyan இன்னைக்கு சோசியல் மீடியா திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க.
அது அவங்க dhanush ஐ வந்து குஷிப்படுத்துறதுக்காக உள்ள விஷயமா இருக்கலாம். அதேமாதிரி sivakarthikeyan ரசிகர் அதேமாதிரி பேசுவாங்களா?
இப்போ சோசியல் மீடியாவில் dhanush ஐ தான் அவர் பேசினாருன்ற ஒரு கான்ட்ரவர்சி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு பதில் சொல்லலாம் இல்லை, இதுக்கு sivakarthikeyan சைட்லேருந்து ஒரு பதில் தெரிவிக்கலாம்ன்ற
ஏங்க சோசியல் மீடியாவில் dhanush ஏ தெரிவிக்காத போது அவர் ஏன் சொல்லணும்?
இவர் தானே பேச்சு ஆரம்பிச்சிருக்காரு, dhanush இல்லையே.
dhanush ஐ பற்றி பேசுகிறதா நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கு அவராக பொறுப்பு.
இல்லை, ஓகே, எனிவேஸ் இப்போ மக்களே அந்த ஒரு புரிதலில் எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுப்போம். இப்போ இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கலாம், இல்லை அதுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு பதிவிடலாம்.
அது தெரிவிக்கணுங்கிற கட்டாயம்லாம் இல்லைங்க.
ம்
அவர் ரேஞ்சுக்கு போயிட்டார், அவர் கருத்தை சொல்லலாம்.
அப்போ அவர் அந்த தலகணத்துக்கு வந்துட்டாருன்றீங்க.
தலைக்கணல் அது பேர் திறமை, அதாவது சுய கௌரவம், தன்னம்பிக்கை.
ம்
ஏன் அதை வந்து அப்போ திமிருங்கிறீங்க? தன்னம்பிக்கைன்னு மாற்றி பாருங்கள்.
ஏன் அதே ஒரு ஒரு விஷயம் பண்ணலாமே. நமக்கு ஒரு இடத்துல வாய்ப்பு கொடுத்தா அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு, அவர் வளர்த்து விடலை. அவரை பற்றி இப்படி ஒரு தவறான விஷயம் நம்ம பதிவு பண்ணிட்டு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, அது இல்லைன்னு பதிவு பண்ணலாமே.
ஏங்க வாய்ப்பு கொடுத்தாருன்னா ஏங்க ஒவ்வொரு வதந்திக்கும் ஒவ்வொரு பொய்க்கும் அது பொய் அது வதந்தின்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதை கண்டுங்கணாமல் இதையும் இப்போ இதையும் இதுவும் கடந்து போகணும்னு போயிட்டே இருக்கணும்.
அதே மேடையில் வந்து மிஸ்கின் அவர்கள் சில வார்த்தைகள் பயன்படுத்துறாரு. ஆனால் இந்து மதத்தை குறிப்பிட்டே வந்து நிறைய மேடைகளை பேசிட்டு வர்றாரு. இந்து மேலே அவருக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு வன்மம், அந்த அந்த கோபம் எதற்கு மிஸ்கின் அவர்களுக்கு?
அது அவர்கிட்ட தான் போய்க்கணும். அவர் நான் நிர்வாணமாக நடிக்க தயாருங்கிறாரு. அவர் லூசுனமாக ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பார். மிஷ்கின் வந்து கூட்டத்தை பார்த்தோன்னே அப்படியே மெல்ட் ஆகிடுறாரு. ஏதாவது ஒன்று பேசுகிறாரு, அவர் படம் எடுக்கிறாரு, அந்த படத்தில் ஆண்டி நடிச்சது, அந்த படம் என்னாச்சு, எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு ஏதாவது சொன்னாரா? அந்த மாதிரி தான் ஏதாவது இப்போ மைக்கை பார்த்தோன்னே உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசிடுறது, அதை வந்து உணர்ந்துக்கவும் மாட்டார் அவர். அப்படி ஒரு டைப் அவர்.
ஓகே, இன்னைக்கு dhanush sivakarthikeyan இந்த ரெண்டு கான்ட்ரவர்சி போகும்போது இன்னொரு நபரை பற்றி இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் பெரிதாக பேசப்படுது. அது யாருன்னா எஸ்டிஆர் சிம்பு அவர்கள். அவரும் நிறைய பேரை இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. ஆனால் இந்த மாதிரி கான்ட்ரவர்சி, இந்த மாதிரி டாக் எந்த மேடையிலுமே அவர் பயன்படுத்துறது இல்லை. அவர் மேலே இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி எதுவும் வந்ததில்லைன்னு சொல்கிறாங்க. சிம்புவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க துறையை பொறுத்தவரை?
ஏங்க சிம்பு வந்து அவங்க அப்பா இல்லைன்னு சிம்பு இல்லைங்க. சிம்புவை வளர்த்து விட்டது அவங்க அப்பா தான். அதை சிம்புவே ஒத்துக்கிடுவார்.
சிம்பு நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு இண்டஸ்ட்ரியில்.
அது அவங்க
அவர் இதுவரை எந்த மேடையிலும் அப்படி பயன்படுத்தினதுல யாரும் சிம்புவை பற்றி இதை மாதிரி தரைக்குறவாக பேசுனதும் இல்லை.
இதில் கம்பேரிசனே தேவையில்லைங்க. சிம்பு சொல்லாமல் இருக்கலாம், அவர் அறிமுகப்படுத்தினவங்க சொல்லாமல் இருக்கலாம், அதுக்கு என்ன செய்ய முடியும்? இதையும் ஒப்பிடணும். அதாவது வேலை, அதாவது மயிர் இருக்கவ கொண்டை போட்டுக்கிறா, மொட்டை இருக்கவ எப்படி கொண்டை போட முடியும்? அதனால் அது திருச்சி அதாவது பேனை பெருமாளாக்குறது மீடியாக்காரங்களுடைய வேலை. அது என்ன செய்ய முடியும்?
இப்போ பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் ஹோஸ்ட் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்தினால பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ண மாட்டேன்னு வெளியில போறாரு?
இல்லை, அவர் ஏற்கனவே ஒரு 6 மாதம் அங்கே வெளிநாட்டில் போய் அந்த டிஐ விஷயத்தை போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரைனிங் ஆகிறதுக்கு போகிறாரு. அதே மாதிரி ஏற்கனவே போன பிக் பாஸ்லேயே அவருடைய பேர் கெட்டு போச்சு. ரசிகர்கள் மத்தியிலையும் கெட்டு போச்சு, பிக் பாஸ் மத்தியிலையும் கெட்டு போச்சு. பிக் பாஸும் கமல்ஹாசன் சொன்னது கேட்கல. அது அவரே புரிஞ்சிட்டார், இனிமேல் இதில் கண்டினியூ பண்ணால் நம்ம மரியாதை கெட்டு போவோம் அப்படின்னு அவரே தானாலே வேலை இது பண்ணிட்டார். இப்போ அவருக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அதாவது தக் லைஃப் முடித்த உடனே அங்கே 6 மாதம் போய் அந்த டிஐ பற்றியே ஃபுல்லாக இது பண்ணிட்டு தான் வர்றாரு. அந்த 6 மாதத்துல இங்கே பிக் பாஸ் முடிஞ்சிருக்கும். அதனால் அது அவரே வேண்டாம், எவ்வளோ பணம் கூட கொடுத்து பேரம் பேசினாலும் மாட்டேன்னு சொல்லிட்டார்ல.
இப்போ அந்த இடத்துல வந்து எஸ்டிஆர் அவர்களையும் நயன்தாரா அவர்களையும் இப்போ ஐ மீன் ஹோஸ்ட் பண்ண போகிறதா வந்து பதிவு பண்ணுறாங்க. யார் கடைசியாக பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ண போகிறது?
அதாவது யார் ஃப்ரீயாக இருக்காங்களோ அவங்க ஹோஸ்ட் பண்ணுவாங்க. பிஸியாக இருக்க சினிமாவில் பிஸியாக இருக்கிறவங்க யாரும் ஹோஸ்ட் பண்ண மாட்டாங்க. நயன்தாரா வந்து சும்மா இவங்களா கிளப்பி விட்ட பீதி. அவங்க பிக் பாஸ்லேருந்து நயன்தாராவை கூப்பிடவே இல்லை.
சரி, இப்போ கொட்டுக்காளி இந்த படத்தோட டாக் வந்து அதிகமாக இருந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து நிறைய அவார்டுகள் வந்து அப்ராட்ல வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது. தமிழ்நாட்டில் இந்த படத்துக்கு எந்த மாதிரி ஒரு வெற்றி கிடைக்கும்? தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த படம் ஒரு அவார்டு லிஸ்ட்ல சேருமா?
அக்ரஹாரத்தில் கழுதைன்னு ஒரு படங்க கேள்விப்பட்டீங்களா? அக்ரஹாரத்தில் கழுதை, அந்த படம் தேசிய விருது வாங்கின படம்.
இல்லை,
எத்தனை நாள் ஓடிச்சு இந்த தமிழ்நாட்டில்? அந்த படத்தில் ஹீரோ வந்து சாருகாசன், யாருக்குமே தெரியாது. விருதுக்கும் படம் ஓடுறதுக்கும் சம்மந்தமே இல்லை. புரியுதா? இப்போ எல்லா பேரும் வெளிநாட்டு விருது வெளிநாட்டு விருதுன்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்நாட்டிலே விற்றுக்கிட்டு இருக்கான். அதுக்காக கொட்டுக்காளி படம் நான் சிறந்த படம்னு நான் மறுக்கல. அது நல்ல படம் தான். அது வந்து அந்த ஏற்கனவே கூழாங்கல் எடுத்த டேரக்டர் தான். நல்ல படம் நல்ல கதைங்கிறனால தான் சிவகார்த்தி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதனால் ஓடுறதுக்கான வாய்ப்பு உண்டு.
தமிழ்நாடு மக்களுக்கு அந்த படம் பிடிக்கும், வசூல் ரீதியாகவும் நல்ல ஒரு வசூல் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் படத்தை பார்த்த முடியும் சொல்ல முடியும், படத்தை பார்க்காம எப்படி சொல்ல முடியும்?
ம். சூரி இப்போ எப்படியாப்பட்ட ஒரு களம் காண்றாருங்க திரையுலகத்தை பொறுத்தவரை?
இல்லை, அவர் ஒரு வெரைட்டி ஆர்டிஸ்டாக வரலாம் வர்றாரு. அதாவது மாஸ் ஹீரோங்கிறத தவிர மற்றபடி சில வித்தியாசமான பரிணாம வளர்ச்சி உள்ள நடிகராக தான் சூரி தென்படுறாரு. அதனால் மாஸ் ஹீரோ அல்லது ஆக்ஷன் ஹீரோங்கிறத தவிர்த்து சில கேரக்டர் அவர் செட் ஆகும்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா dhanush, கார்த்திக், சூர்யா இவங்கெல்லாம் ஃபீல்டில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு களம் காண்டிருக்காரு. அதே மாதிரி நாளைக்கு எஸ்கேக்கு எதிரான ஒரு களம் காண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சூரிக்கு?
ஏங்க, எம்ஜிஆர் சிவாஜி இருக்கும்போதே நாகேஷ் கதை நடித்தார், ஓடிச்சுல. அதுக்காக நாகேஷ் எம்ஜிஆர் சிவாஜிக்கு ஈக்குவல்னு சொல்லலை. அவர் அவரு தளத்தில் ஆடிக்கிட்டு இருப்பார், இவர் இவங்க தளத்தில் ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
ஒரு போட்டியாளராக வர அளவுக்கு சூரிக்கு திறமை இல்லைன்றீங்க.
போட்டிங்கிறது அவரே ஒத்துக்க மாட்டார். நான் விஜய்க்கு போட்டி, நான் அஜித்துக்கு போட்டின்னு சூரிய அன்னைக்கா சொல்லியிருக்காரா?
இல்லை, எஸ்கேக்கு போட்டியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? dhanushக்கு போட்டியாக எஸ்கே வந்தார்ல.
ஏங்க, எஸ்கே வேற ஜானர், இவர் வேற ஜானருங்க.
ம்.
எஸ்கே செய்கிற கேரக்டர்லாம் இவர் செய்வாரா? அதை அவரே மாட்டேன்றவர்.
வாய்ப்பு இல்லைன்றீங்க. ம்.
அதனால் இவர் ஒரு ஆர்டிஸ்ட்டு, இவருக்குன்னு சில கேரக்டர் வரும். அது இப்போ இன்றைக்கி எத்தனை பேர் ஹீரோஸ் இருக்காங்க, எல்லாருமே அதில் போட்டி போடுறாங்க. 10 படத்துக்கு ஒரு படம் 2 படம் ஓடும். கும்கி ஹீரோ எத்தனை படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு?
அரண்டு ஒரு 10 படம் நடிச்சிருப்பாரு.
ஆமாம், எத்தனை படம் ஓடிச்சு? அது மாதிரி தான்.
ஸோ திறமை இருந்தால் தான் இன்னைக்கு சினிமா உலகத்தில் சர்வேல் ஆக முடியுன்றீங்க இல்லையா?
ஆமாம், அதாவது இப்போ இரும்பு கேட்டை உடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். நான் உள்ளுக்குள்ளே வந்து டேலண்டடு ஆள் தான் நிற்க முடியும். டேலண்ட் இல்லாமல் சினிமாவில் ஒரு ரூபாய் நிற்க முடியாது.
ஆனால் இந்த சமந்தாவோட அந்த மேரேஜ் இஷ்யூஸ் கேள்விப்பட்டீங்களா? இப்போ நாக சைதன்யா வந்து
அதே மறுத்துட்டு, அதுவே மறுத்து அறிக்கை வெளியிட்டுருக்கு.
ம் என்னென்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை, நான் மறுமணத்தை பற்றி இப்போ யோசிக்கலை, ஷாருக்கானோட ஹிந்தி படம் பண்ணிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
ம்
இது இவங்களா திரிச்சிக்கிட்டு இருக்காங்க கதை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே, நாக சைத்தன்யோட அந்த என்கேஜ்மெண்ட்டை பற்றி ஏதாச்சும் அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு டாக் இருக்கா?
அதை பற்றி ஒன்றுமே வாய் திறக்கலை.
ம் ஓகே. ஸோ சமந்தா அவர்கள் தொடர்ந்து இப்போ படம் நடிக்கிறதுல தான் முழு ஈடுபாடோடு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ஷாருக்கானோட ஹிந்தி படம் ஒன்று பண்ண போகுது.
ம்
அதான் அந்த படத்தை வச்சுக்கிட்டு தான் மற்ற படங்க கமிட் ஆகும்.
ஓகே, அவங்களுக்கு ஏதோ ஸ்கின்ல அது உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாங்களே, அதெல்லாம் இப்போ
இல்லை, அது சரியாயிட்டு 1.5 வருஷம் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து இப்போ ஜிம்முக்கெல்லாம் போகிற அளவுக்கு உடம்பு தேறிட்டு.
இப்போ முழு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் கவனம் செலுத்தியிருக்காங்க. அடுத்தடுத்த படங்கள் என்னென்ன பேக்கப் வச்சுருக்காங்க அவங்க?
இல்லை, இப்போதைக்கு பெரிய படம் ஷாருக்கான் படம், அது எப்படியும் 6 மாதத்துக்கு கால்சி கொடுத்துருப்பாங்க.
ம் ம்.
அதுக்கப்புறம் கதையை கதையை கேட்டுட்டு ஒத்துப்பாங்க.